Hello guys, welcome to Aimu Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுமா?
சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் ஒன் கேஜி. இந்த டிஷ்ஷு பேர், இது ரிவ்யூலாம் நீயே சொல்லிட்டு வரியா?
ஓகேம்மா, இது வந்து பெங்காலி சிக்கன் கோஷான்னு சொல்லுவாங்க. மகாலயா சிக்கன் இது. ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனில் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம்.
அப்புறம் சால்ட்டு போட்டுட்டு அதை நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மேரினேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பெப்பரும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுக்க போகிறோம். அப்புறம் இந்த மகாலயா சிக்கன்னா எப்படி?
மகாலயா சிக்கன் வந்து பெங்காலில் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு டிஷ்ஷு. இது வந்து ஸ்லோவாக குக் பண்ணுவாங்க, அதனால இது வந்து கோஷான்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரிச் அண்ட் டார்க் கலரில் இருக்கும். ரொம்ப ஸ்பைசி கிரேவி மாதிரி நம்ம இதை வந்து செய்ய போகிறோம்.
ம்
இது ஏன் மொஹலாயா அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு கேட்கவே இல்லை.
சொல்லுங்களேன் எதுக்குன்ட்டு.
ஏன்னா இது வந்து வெஜிடேரியனாக ரிச்சுவல்ஸ்லாம் வந்து சிலது ஃபாலோ பண்ணுவாங்க.
ஓ, என்ன மாதிரி ரிச்சுவல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்கம்மா?
என்ன மாதிரி ரிச்சுவல்ஸ் தெரியுமா? ஆக்சுவலி வந்து அது பிட்ரு பக்ஷான்னு சொல்லிட்டு ரெண்டு நேம் சொல்லுவாங்க. பிட்ருனா வந்து ஆன்சிஸ்டர்ஸ், ஓகேவா?
ம்
பக்ஷானா வந்து ஒரு ரெண்டு வாரம் அப்படின்னு அர்த்தம்.
ஓகே
இதில் வந்து செப்டம்பர் டு அக்டோபருக்குள்ளே தான் இந்த டே வந்து ஃபாலோ ஆகுது, ஓகேவா?
ஓகே ஓகே ஆ
இது வந்து ஏன் இது செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா, இறந்தவங்கலாம் இருப்பாங்கள்ல, அவங்களுடைய ஆன்சிஸ்டர்ஸ், முன் மூதாதையர்கள் அப்படின்வாங்கல்ல, அவங்கள நினச்சி நம்ம வந்து நல்லா ஃபாஸ்டிங் வைக்கிறோம், ஓகேவா?
ஆமாம். ஆ ஃபாஸ்டிங் வைக்கிற மாதிரி
ஃபாஸ்டிங் அந்த ஃபிஃப்டீன் டேஸ் முடித்ததுக்கப்புறம்.
அந்த ஃபாஸ்டிங் வந்து முடிஞ்சதுங்கிறதுக்காண்டி இப்போ இந்த டிஷ்ஷை செய்கிறாங்க அவங்க. ஓ ஓகே
ஆமாம், இது வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா டீப் இன் கலரில் இருக்கும். ரொம்ப ஃப்ளேவரான ஒரு டிஷ் இது.
ஓகே
இது ஆனியன்ஸு, ஜிஞ்சர், கார்லிக்கு இதெல்லாம் வந்து நல்லா சாட்டே பண்ணி நல்லா லோ ஹீட்டில் தான் லாங் டைம் குக் பண்ணி இந்த சிக்கன் வந்து நல்லா அந்த ஸ்பைசஸோடு நல்லா பிளெண்ட் ஆகி வரும்.
ஆ ஓகே ம் ஓகே. இப்போ நம்ம வந்து கடாயில் எண்ணெய் வச்சு ஆனியன் பேஸ்ட்டு போட்டாச்சு. நான் மூணு ஆனியன் எடுத்திருக்கேன்னா அதை பேஸ்ட் போட்டோம். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டு நீ சொன்ன மாதிரியே ஸ்லோ குக்கிங்கில் தான் பண்ண போகிறேன். பாரு, நல்லா அது அப்படியே அந்த கலர் மாறணும்.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எத்தனை ஸ்பூன்மா போட்டோம்?
நம்ம வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோமா. இப்போ இது பாரு, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் அதில் போட்டுறோம். அது ஏற்கனவே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா?
ஆமாம், நம்ம டுவெண்ட்டி டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம். அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம் இப்போது.
போட்டு அந்த பேஸ்ட்லேயே அதை வந்து நல்லா ஸ்லோ குக்கிங் ப்ராசஸ்லேயே பண்ணணும்.
ம் ஓகே ஓகேம்மா. பெங்காலிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்லோவாக இந்த வர்ஷிப்லாம் பண்ணி முடித்து ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்லாம் பண்ணிடுவாங்க.
அந்த வெஜிடேரியனாக இருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு.
ஓ! ஆமா. ம்.
அதுக்கப்புறமா வந்து
அந்த வெ வெஜிடேரியன பிரேக் பண்ணிட்டு இந்த சிக்கன் கோஷாவை எடுத்துக்கிறாங்க அவங்க.
ம் இது யூஸ்வலாக எப்போ ஸ்டார்ட் ஆகும் பார்த்தோன்னா, அந்த துர்கா பூஜா ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த டைமில் தான் வந்து இது வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே. ஆமா. Okay, okay. இப்போ பாரு, நம்ம போட்ட சிக்கன் எல்லாம் நல்லா தண்ணி விட்டுருச்சு. நல்லா மேரினேட் ஆயிடுச்சு பாரு. நல்லா ஓரளவுக்கு அந்த சிக்கனோட கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதை அந்த தண்ணி வத்துற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுருக்கோம்.
நம்மளும் இதே ஸ்லோ குக்கிங் ப்ராசஸ் மாதிரி தான் செய்ய போகிறோம். இதை நல்லா இதில் தண்ணி விடணும் இல்லைம்மா ஃபஸ்ட்டு.
ம். ஆமாம். அந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வெளில வரணும். அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம வந்து அதில் இருக்க ட்ரை மசாலாஸு நான் இப்போ வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனு, அது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்.
பார்த்தீங்களா, தண்ணி விட்டுருச்சு.
அதுக்கப்புறமா வந்து அதில் நம்ம நல்லா மேரினேட் பண்ணணும். அந்த சிக்கனில் நல்லா அப்படியே கோட்டாகி வரணும் அந்த கலர்.
ஆக்சுவலி இந்த டிஷ் வந்து செஞ்சு அவங்களே சாப்பிட்டுக்க மாட்டாங்கம்மா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இவ்வளோ நாள் வந்து இருந்தோம் இல்லையா, சாப் வெஜிடேரியனாக இருந்தோம்.
ம். வெஜிடேரியனாக இருந்தோம். ஓகே.
ஸோ அதை வந்து இவங்க வந்து ஃபஸ்ட்டு அந்த சாமிக்கு, அதாவது அவங்க ஆன்சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் படைச்சிட்டு அவங்கக்கிட்டேருந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிப்பாங்களாம்.
ம். Okay, okay. இப்போ நான் இதில் வந்து தனியா பொடி ஆஃப் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஆ கேரி ஆன். இப்போ சொல்லுமா.
ஆ ஓகே. அவங்களுடைய சோல்லாம் வந்து ரெஸ்ட் இன் பீஸாக இன்னும் சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக ப்ரே பண்ணுவாங்க.
ம்.
இது வந்து யூஸ்வலாக அந்த ஹிந்து லூனார் கேலண்டர் இருக்குல்ல.
ஆமாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வந்து அந்த சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ம் ஓகே ஓகேம்மா.
கொஞ்சம் காரத்துக்கு நார்மல் சில்லி பவுடரும் போட்டிருக்கேன். ம் சொல்லுப்பா.
அந்த நார்மல் லூனார் கேலண்டர் இருக்கு இல்லையாம்மா, அதில் வந்து அவங்க பார்த்து இந்த டேக்குள்ளே நான் ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்க.
ஆ. ம். Okay, okay. Through out அந்த கல் கொல்கத்தா சைடெல்லாம் அந்த பெங்கால்ஸ் எல்லாமே இதை வந்து ஃபங்க்ஷனாக ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம்மா, அந்த நார்த்து சைடில் தான் இது வந்து.
ஆனால் துர்கா ம் துர்கா பூஜைலாம் செம்மையாக இருக்கும் தெரியுமா? ச அந்த அந்த துர்காவை வந்து அவ்வளோ அலங்காரம் பண்ணி எவ்வளோ கிராண்டாக பண்ணுவாங்க தெரியுங்களா அவங்க அதெல்லாம் வந்து இல்லையா?
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்ததில்ல. பட் ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பெங்கால் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இங்கே, பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் துர்கா பூஜை அன்னைக்கு அந்த லீவுக்கு ஊருக்கு போயிடுவாங்க. இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் சொல்லுவாங்க, இந்த ஊரில் அந்த ஃபங்க்ஷன்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இல்லை, எங்கள் ஊரில் வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க, அதை கிராண்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாரு, அந்த தண்ணியெல்லாம் வெளில வந்துருச்சா?
ஆமாம்மா.
இது ஸ்லோ குக்கிங் பண்ணும்போது தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் வரும். நம்ம குக்கரில் போட்டோ இல்லை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணோன்னா இந்த இந்த மாதிரி வராது.
ம்
இப்போ நம்ம அதுக்கு வந்து சைடு அதுக்கு சிக்கனுக்கு வந்து என்ன மெயின் டிஷ் எடுத்துக்கிறோன்னா பரோட்டா எடுத்துக்கிறோம்.
ம் ம்
சரியா? நான் வந்து கடையில் வாங்கின பரோட்டா தான் போட்டேன். இது வந்து பட்டர் போட்ட பரோட்டா அப்படின்ட்டு. ஏன்னா லேட் நைட் ஆயிடுச்சுல்ல, கிளினிக்லேருந்து வந்ததே ரொம்ப லேட்.
ம் இப்போ டைம் வந்து லெவன் ஓ கிளாக் நாங்கள் இதை சமைச்சிட்டு இருக்கோம்.
நான் என்னடா லெவன் ஓ கிளாக் ச பரோட்டா சாப்பிட்றாங்களேன்னு நினைக்காதீங்க. வரும்போது நாங்கள் தலைவன் தலைவி படத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்.
ஞாபகம் இருக்கா?
ஆமாம்மா.
ம். அதில் பார்த்து அந்த பரோட்டாவை நான் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். எப்படியாவது இன்றைக்கி நைட் சாப்பிட்டே தீரணுன்ட்டு இதை வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருக்கேன். ச
ம். நம்ம அந்த படத்தில் இருக்கிற ஃபுல் பரோட்டாஸையும் வந்து ரீக்ரியேட் பண்ணி நம்ம சேனலில் போடலாம் ஒரு நாள்.
கண்டிப்பாக அவர் செஞ்சார்ல அந்த பால் பரோட்டா,
ஆ, பால் பரோட்டா, நூல் பரோட்டாலாம் செம்மையாக இருந்துச்சு.
ஆ எப்படி செஞ்சுருக்காங்கல்ல.
ம்.
மதுரை சைடு போனோன்னா பரோட்டாக்கு பஞ்சமே இருக்காது, சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்போ பரோட்டாவும் நம்ம வந்து அதை வந்து லைட்டாக சுட வச்சா போதும். அதில் ஆயில் கீயில் எதுவும் போட தேவையில்ல.
ம்.
சூப்பராக இருக்கும் பாரு. இப்போ இது நல்லா குக் ஆகிடுச்சு பார்த்தியா சிக்கன்னு.
ஆமாம்மா. இதை நம்ம க்ளோஸ் பண்ணிலாம் வைக்கணுமா?
வேண்டாம் வேண்டாம், ஸ்லோ குக்கிங்னாலே நம்ம இன்னும் மூடி வச்சோன்னு வச்சுக்கோ, இன்னும் தண்ணி நிறைய விடும். அதனால் க்ளோஸ் பண்ணி வைக்க வேணாம். அப்புறம் கல் சூடாயிடுச்சு, நான் பரோட்டா போட்டேன்.
நம்ம ரெண்டு ரெண்டாக வச்சுட்டோம்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும்ல.
ஆமாம், அது காயின் பரோட்டா மாதிரி தான் இருக்குது. பாரு, ரெண்டு பரோட்டா நீ சொன்ன மாதிரியே வச்சிடலாம். வச்சுட்டா வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
ம். பாருங்க, என்னால் உங்களுக்கு எவ்வளோ கேஸ்லாம் மிச்சம்ன்ட்டு.
கேஸ் ஒண்டி இல்லை, என்னுடைய டைமும் மிச்சமாகும். சீக்கிரம் சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் வாக்கிங் பண்ணிட்டு தான் படுக்கணும். உடனே போய் படுக்கக்கூடாது.
ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு வாக்கிங் பண்ணிட்டு கதை பேசிட்டு, இதுக்கு மேலே கதை பேச முடியாதுமா.
கண்டிப்பாக நான் டயர்டாக இருக்கேன்.
நானும்.
சரி பார், ரெடி ஆயிடுச்சு. பரோட்டா ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துடுச்சா? இப்போ எடுத்து, ஆமாம், இதை எடுத்து நல்லா ஒரு இவர் விஜய் சேதுபதி சார் குத்துன மாதிரி நல்லா ஒரு குத்து குத்துன்னு குத்திட்டு, அதுக்கப்புறமா அந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்துடலாமா?
ம். இப்போ நம்ம டேர்ன் பண்ணிக்கலாம். ம். ஓகேம்மா.
ம் பாரு, அதில் உப்பு காரம்லாம் நான் செக் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது.
கரெக்டாக இருக்காம்மா?
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பரோட்டாவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. ரெண்டு ரெண்டு பரோட்டாவும் ரெண்டு கல்லில் போட்டு கடகடன்னு முடிச்சிடும்.
நம்ம ஹாட் பாக்ஸில் வச்சிடலாமா அதெல்லாம்?
ஆமாம், எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம். ஓகே, பார்த்தியா கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம் ம்.
இதில் கொஞ்சமாக தக்காளியும் போட்டுட்டேன் நான். தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன்.
எத்தனைம்மா எடுத்திருக்கோம் தக்காளி?
இது வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் நான்.
ம்.
ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு அது ஸ்லோ குக்கிங் பண்ணுறனால அது நல்லா அதில் வந்து அந்த புளிப்பு தன்மையும் வந்துடும் அது.
ஓ! Okay okay. இன்னொன்று தெரியுமாம்மா, இவங்க வந்து வெஜிடேரியன் தான் சாப்பிடுவாங்கன்னு நான் சொன்னேன்ல.
ம். ஆமாம்.
வெஜிடேரியன்னா நம்ம தான் இட்லி தோசைலாம் சாப்பிடுவோம். நார்த்தில் இட்லி தோசையா சாப்பிடுவாங்க?
வேறு என்ன சாப்பிடுவாங்க அவங்க?
அவங்க கிச்சடி தான் மோஸ்ட்டாக செஞ்சு, அதுவும் டெய்லிக்கும் அவங்க சாமிக்கு படைச்சிட்டு ப்ரே பண்ணிவிட்டு அப்படி தான் சாப்பிடுவாங்களாம்.
ஆ. Okay, okay. இப்போ இந்த சிக்கனில் வந்து நான் பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
ம். ஓகே ஓகேம்மா.
அவங்க கிச்சடினா என்ன மாதிரி கிச்சடி சொல்கிறீங்க? சிறு பருப்பெல்லாம் போட்டு செய்வாங்க அந்த மாதிரி கிச்சடி தானே? மிக்ஸ்டு தால் போட்டு செய்வாங்க அவங்க. அதுவும் ச
ஆமாம், நம்மள மாதிரி செய்ய மாட்டாங்கல்ல அவங்க.
ஆ அதுக்கப்புறமா நான் லைட்டாக கரம் மசாலா மேலே போட்டுக்கிறேன். அந்த கிச்சடி வந்து செம்ம ஹெல்த்தியாக இருக்கும் தெரியுமா? எல்லா ப்ரோட்டீன்ஸும் எல்லா தாலும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கும்.
ம் ம்.
அது
ஆனால் சில பேர் இந்த சிக்கன் ரெசிப்பியில் என்ன பண்ணுவாங்க, சில பேர் சொல்கிறேன், பொட்டேட்டோஸ்லாம் கூட போடுவாங்க.
ம். ம். அவங்க அந்த பொட்டேட்டோஸை ஃப்ரை பண்ணி போடுவாங்க.
இப்போ நம்ம பெப்பரும் போட்டோம் கொஞ்சோண்டு. நல்லா ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம் இல்லையா, லாஸ்ட்டில் அந்த ஃப்ளேவருக்காண்டி கொஞ்சம் பெப்பரும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கிறேன் நான்.
Because இது வந்து நல்லா ஸ்பைசியாக இருக்கிறதுனால இந்த ரெசிபி
நம்ம பட்டர் கொஞ்சம் மைன் கரெக்டாக வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், பேலன்ஸ் பண்ணும்.
ம் அதெல்லாம் எப்போ போடணும்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்து ஸ்டேஜில் தான் வந்து நம்ம அதெல்லாம் சேர்க்கணும்.
ம்
அப்போ தான் அந்த ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குமா அது.
இப்போ எவ்வளோ ஸ்லோ குக்கிங்னால எவ்வளோ நேரம் அதை வெந்து அதோட எண்ணெய்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாரு. அது அப்படியே நம்ம அதை கையில் விரலில் தொட்டாலே அந்த சிக்கன் வந்து நல்லா அப்படியே பிரிஞ்சு வந்துடும்.
ம்
அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம் அவங்க வந்து மோஸ்ட்டாக ரைஸ் கூட கூட சாப்பிடுவாங்களாம் இந்த ரெசிபி.
ஆமாம், அது வந்து ஃப்ரைட் ரைஸுன்னு சொல்லுவாங்க அது. பட் ஆனால் இந்த நம்ம செய்கிற மாதிரி ஃப்ரைட் ரைஸ் இல்லை, அது நல்லாயிருக்கும் அந்த ஃப்ரைட் ரைஸ். கே கேப்சிகமை வதக்க வதக்க மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க. நம்மளுடைய பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. மஹாலாயா சிக்கன் கறி கரெக்டாக?
மகாலயா சிக்கன் கறி சொல்லலாம், இல்லைன்னா கோஷான்னு சொல்லலாம்.
ம் ஓகே ஓகே. பாரு பரோட்டாவும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம செஞ்ச அந்த கிரேவியும் அந்த சிக்கனும் பாரு, அந்த பீஸ் எடுத்த உடனே அப்படியே மெல்ட் ஆகுது பார்த்தியா?
ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
எல்லோரும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே இதை செஞ்சு பாருங்கள். ஒரு வாட்டி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாங்க சாப்பிட்லாம். Spicy juicy chicken Mahalaya Kosha ready. வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.